Hi friends, good evening. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிகிட்ருக்கேன். சக்கரை பொங்கல் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஈவினிங் வந்து ஆர்டர் இருக்குது. கஸ்டமருக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ரெண்டு பேர் வந்து சப்பாத்தி கேட்டிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து இட்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் பவிக்கும் சப்பாத்தி குருமா பண்ண போகிறேன். எனக்கும் அவருக்கும் வந்து oats dosai தான் பண்ண போகிறேன். வித்தவுட் ஆனியன் எல்லாமே எங்கள் ரெண்டு பேருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து பேக் கேமராவில் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு காமிக்கிறேன். பவிக்கு பார்த்தீங்கன்னா மல்டி மால்ட் அதுதான் வந்து கலந்துட்ருக்கேன். நீ பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ இதை அவனுக்கு கொடுத்துட்டு டியூஷனுக்கு அவனுக்கு அனுப்பிடணும். காஃபி மாதிரி கலராக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, உள்ளே பாருங்கள் தெரியுதா? இது வந்து பீட்ரூட் அந்த கேரட்டோட அந்த இதுதான். அது அந்த அளவுக்கு கரையில. ஸோ அதுதான் இப்போ அவனுக்கு கொடுக்குறேன். இதை குடிச்சிட்டு அவன் டியூஷன் கிளம்பிடுவான். பார்த்தீங்கன்னா நான் சக்கரை பொங்கல் வந்து சாமிக்கு நைவேத்தியத்துக்காக போட்டுட்ருக்கேன். இந்த அடுப்பில் இட்லி ஆகிட்டுருக்கு. அப்புறம் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது பண்ணணும். ஸோ நிறைய வேலை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீஷோவில் ஒரு மேலே டாப் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அது இன்றைக்கி வந்திருக்கு. இது வந்து பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலர் டாப் தான் மேலே போட்ட டாப்பு. இதுக்கு எந்த கலரில் வேணாலும் லெகின்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இதுதான் ஆர்டர் போட்டிருக்கேன். இது இன்னொரு வீடியோவில் போடுறப்போ உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பண்ணிகிட்ருக்கேன். சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு, குருமா ரெடி ஆகிட்டு. நான் இதெல்லாம் வந்து பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப ஹரிபரியாக ஒர்க் போயிட்டுருக்கு, பிஸியாக இருக்குது.
இப்போ oats dosaiக்கு நான் வந்து ஓட்ஸை ஊற வச்சுக்க போகிறேன். அதுக்கு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு ஓட்ஸை போட்டுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிட போகிறேன். ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் அந்த ஓட்ஸை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அரை கப் ரவை, ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அப்புறம் ரெண்டு துண்டு இஞ்சி, காரத்துக்கு கா பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் ஜீரகம் இதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிட்டு கலருக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை பண்ணோன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக வருது. ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நைட்டுக்கு டின்னர் பார்த்தீங்கன்னா oats dosai, அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் வச்ச சாம்பார். நான் இன்றைக்கி சட்னி பண்ணலான்னு நினச்சேன், டைம் ஆயிடுச்சு ரொம்ப.
ஸோ அதனால் இதை வச்சு இன்றைக்கி நைட்டு டின்னரை முடிச்சிடலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையாலுமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இன்றைக்கி நைட்டு டின்னர் ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வந்து வீட்டில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.